தளபதியோட கட்சியில இருந்த ஒரு முக்கியமான புள்ளி இப்போ திமுக கட்சிக்கு மாறி இருக்காரு. சோ அந்த முக்கியமான புள்ளி யாரு, திமுக எப்படி அவரை அவங்க பக்கம் இழுத்தாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். thalapathy இப்போ அவரோட கட்சி பணிகள்ல தீவிரம் காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு இப்ப கட்சியோட பொதுச் செயலாளரா இருக்க புஸ்ஸி ஆனந்த் பாத்தீங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்திருக்காரு. அந்த கூட்டத்துல புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் எல்லா தொகுதியிலுமே தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற நம்ம வேலை செய்யணும், மக்களோட தேவை என்ன அப்படிங்கறத அறிஞ்சு செயல்படக்கூடிய ஒரு தலைவரா விஜய் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. விஜய் மக்கள் இயக்கம் எப்படி செயல்பட்டுச்சோ அதே மாதிரி தமிழக வெற்றி கழகமும் பொதுமக்களுக்கு சேவையுடன் செயல்படணும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகியும் சரி, மாவட்ட செயலாளர்களும் சரி, எதுக்குமே பயப்பட வேண்டாம், உங்களுக்கு பின்னாடி தலைவர் விஜய் இருக்காரு, எல்லா தொகுதியிலுமே விஜய் போட்டியிடுறாரு அப்படின்னு நினைச்சு வேலை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் பாத்தீங்கன்னா பேசியிருக்காரு. இந்த நிலைமையில விஜய் மக்கள் இயக்கமா இருந்தப்ப தூத்துக்குடி மாவட்ட செயலாளரா இருந்தவர் பில்லா ஜெகன் இப்ப அவரு தளபதியோட கட்சியில இருந்து விலகி திமுக இணைஞ்சிருக்காரு. இதனால கொஞ்சம் அப்செட்ல தளபதியோட கட்சி தலைமை இருக்கிறதா ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. இப்போ திமுக இணைஞ்சிருக்க பில்லா ஜெகன் பாத்தீங்கன்னா ஏற்கனவே திமுக இருந்தவர் தான். அதாவது 2019 பில்லா ஜெகனை திமுக இருந்து நீக்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா சொத்து தகராறுல தம்பியவே சுட்டு கொலை பண்ணதா ஒரு கேஸ் பாத்தீங்கன்னா அவர் மேல இருந்திருக்கு. சோ இதனால பாத்தீங்கன்னா பில்லா ஜெகனை திமுக இருந்து தற்காலிகமா நீக்கி வச்சிருந்தாங்க. இவரு திமுக இருந்தாரு, அதே சமயம் தளபதியோட விஜய் மக்கள் இயக்கத்திலையும் பாத்தீங்கன்னா செயல்பட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் இவரை திமுக இருந்து நீக்கினதுக்கு அப்புறம் தளபதியோட விஜய் மக்கள் இயக்கத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் செயல்பட ஆரம்பிச்சாரு. இந்த நிலைமையில thalapathy இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு தனியா ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சோ ஒரே சமயத்துல ரெண்டு கட்சியிலுமே இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால தளபதியோட கட்சியில இருந்து விலகி பில்லா ஜெகன் பாத்தீங்கன்னா இப்ப திமுக சேர்ந்திருக்காரு. இவர் போனதுனால தளபதியோட கட்சிக்கு பெரிய இழப்பு அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. இவர் திமுக சைடு போன அடுத்த நிமிஷமே சுமன் அப்படிங்கிறவரை தளபதியோட கட்சி பாத்தீங்கன்னா புது மாவட்ட செயலாளரா தூத்துக்குடியில போஸ்டிங் போட்டாங்க. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.